Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்டு வர, லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டு வர்ற நம்மளுடைய சேனலுடைய வியூவர்ஸுக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம்ல நம்ம டெய்லி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எதை பத்தின விஷயம் அதிகமா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் ஹாட்டா போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின டாக்ஸ் அதிகமா இருக்குது அப்படிங்கிறத எடுத்து நம்ம டெய்லி உங்களுக்கு வந்து கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா கண்டென்ட்டா டெய்லி கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறோம் வீடியோ மூலமா. ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எந்த விஷயம் வைரலா போய்கிட்டு இருக்குது, எந்த விஷயத்தை பத்தின பேச்சுக்கள் ஹாட்டா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பாத்திரலாம். அண்டா கா கசம் அபுக்கா குக்கும் திறந்துட்டு சீசே. ஸோ கோலிவுட்ல இன்னைக்கு எதை பத்தின டாக்ஸ் அதிகமா ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்தை பத்தின ஒரு டாக்ஸ் வந்து ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவியிடம் வந்து பிரிவதாக அறிவிச்சிருந்தாங்க. அப்புறம் டிவோர்ஸுக்கும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அந்த கேஸ் பத்தின என்கொயரிலாம் இப்போ சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருந்த நேரத்தில் சென்னை அடையார் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஜெயம் ரவி வந்து தன்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து தன்னுடைய மாமியார் வசம் இருக்குது, அந்த ஃபேமிலியில் அவங்க சுஜாதா அவங்க மாமியார் வசம் இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் தனக்கு அதை மீட்டு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த விஷயத்துல ஒரு பிரபல யூடியூபர், ஒரு பிரபல சினிமா கிரிட்டிக், ஒரு பழைய நடிகர்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு கவனத்துக்குரிய ஒரு பரிதாபமான விஷயமாகவும் ஒரு கவனத்துக்குரிய விஷயமாகவும் மாறி இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஜெயம் ரவி தன்னிடம் வந்து தனிப்பட்ட முறையில சில விஷயங்களை வந்து பகிர்ந்துகிட்டாரு. அதாவது இந்த பிரச்சனை வந்து நாங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பத்தி பேசுனது, ஜெயம் ரவியும் அவங்களுடைய மனைவியும் டிவோர்ஸ் பத்தி பேசுனது, அவரு அந்த பிரிவு அறிவிப்பை வெளியிட்டதெல்லாம் தனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவியுடைய மனைவி ஆர்த்தி சொல்லி இருந்தாங்க. அதுல முழுசா உண்மை கிடையாது. ஏன்னா தனி ஒருவன் படத்துக்கு முன்னாலேயே வந்து இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்து டிவோர்ஸ் பத்தி நாங்க பேசியிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாம் ஏற்கனவே நாங்கள் பேசப்பட்டதுதான். எங்க மாமியார் தரப்புல இருந்து நிறைய விஷயங்கள் அழுத்தங்கள் வந்துட்டே இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவி வந்து இந்த பிரபல கிரிட்டிக் கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்களாம். அதோடு மட்டும் இல்லாம தன்னுடைய passport, cheque, bank account details எல்லாமே வந்து அவங்க மாமியார் வீட்டில் வந்து அந்த ஈஞ்சம்பாக்கத்துல இருக்கிற அவங்களுடைய பங்களோல இருந்து இருக்குது. ஸோ அது வந்து அவங்க கிட்ட இருக்குதுன்னு சொல்லி ஜெயம் ரவி வந்து இந்த கிரிட்டிக்கு கிட்ட சொன்னதா ஒரு டாக்கை வந்து ஒரு இன்னைக்கு விட்டுருக்குறாங்க. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் ஜெயம் ரவி விஷயத்துல வந்து ரொம்ப ஒரு கவனத்துக்குரிய ஒரு விஷயமா இன்னைக்கு வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து பேசப்பட்டுட்டு வருது. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உலக நாயகன் கமல்ஹாசன், பத்மஸ்ரீ கமல்ஹாசன் எப்படின்னாலும் சொல்லலாம் அவங்களை. ஏன்னா அவங்கள வந்து நடிகர்னு சொல்ல முடியுமா, இயக்குனர்னு எந்த கூட்டுக்குள்ள அவங்கள அடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சிந்தனைக்கு எட்டாத ஒரு விஷயமா இருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேலண்டட் ஆர்டிஸ்ட் உலகநாயகன் டாக்டர் கமலஹாசன் பத்மஸ்ரீ அவங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்களும் மணிரத்னமும் டைரக்டர் மணிரத்னமும் மீண்டும் திருப்பி ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க ரொம்ப வருஷத்துக்கு பிறகு. நாயகன் படத்துல இந்த காம்போ வந்து ஒரு பெரிய ஹிட், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே அந்த ஹிட் வந்து ஒரு ஒரு உழுப்பு உழுப்பிட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் வந்து நாயகன் படத்துல கொடுத்துருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்ப ரீசெண்டா கை கோத்திருக்கிற படம் வந்து எல்லாருக்கும் தெரியும், தக் லைஃப். இந்த படம் வந்து அதே மாதிரி ஜான்வரியில ரிலீஸ் பண்ணலாம், பொங்கலுக்காக இருக்கலாம், இல்ல ஜான்வரி 26 ரிபப்ளிக் டேக்கா இருக்கலாம். அப்படி இல்லை ஒரு வேளைன்னா சம்மர், நெக்ஸ்ட் சம்மருக்கு கூட அந்த படம் போஸ்ட்போன் ஆகலாம் ரிலீஸுங்கிற மாதிரி டாக்ஸ் போய்கிட்டு இருந்தாலும் ஜான்வரியில வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்ஆத்தரேட்டிவ் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு வருது. ஸோ இப்போ நம்ம சொல்ல போற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக் லைஃப் படத்துடைய ஷூட் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. அதை பத்தின ஒரு டீட்டெயில் தான் வந்து அந்த டீம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னா, அவர் மணிரத்னம், டைரக்டர் மணிரத்னத்துக்கு வந்து இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சி போய் இருக்குது அப்படிங்கிற ஒரு அவருடைய காமெண்ட் வந்து சொல்லியிருக்காரு. அந்த படத்துல சிம்பு, த்ரிஷாலாம் நடிக்கிறாங்கிறது நமக்குலாம் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படத்துல இன்னொரு விஷயம்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த படத்தை வந்து ஆஸ்காருடைய நோக்கத்துல இவங்க ரெடி பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா லெவல்ல உள்ள ஆக்டர்ஸ்ல வந்து ரெண்டு பேர் வந்து அதிகமான அவங்களுடைய படங்கள் வந்து அதிகமா நாமினேட் ஆயிருக்குது ஆஸ்காருக்கு. அதுல ஆமீர் கான் அவங்களுடைய படம் வந்து ஒரு 5 படங்கள் வந்து நாமினேட் போயிருந்திருக்குது இதுக்கு முன்னால இந்த பாஸ்ட். இதுல லீட்ல இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன். அவங்களுடைய படங்கள் வந்து மொத்தம் 7 படங்கள் வந்து ஆஸ்காருக்கு நாமினேட் ஆயிருக்குது இதுவரை. ஹேராம், இந்தியன், குருதி புனல், ஒரு கைதியின் டைரி, நம்மளுடைய அந்த சாகர். ஸோ இப்படி அவங்களுடைய படங்கள் வந்து இதுக்கு முன்னால நாயகன் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 7 மூவி அவங்க நடித்த படங்கள் வந்து ஆஸ்காருக்கு வந்து நாமினேட் ஆயிருந்த நேரத்துல இப்ப இந்த தக் லைஃபும் வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணி வந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு டாக்கும் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து பேசப்பட்டிருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நாயகன் அப்படிங்கிறது வந்து ஒரு படம் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஹிட். இந்த காம்போ திருப்பி சேர்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த ஒர்க் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை ரொம்ப ஆர்வமா காத்திருக்கிறாங்க. ஏன்னா ரீசெண்டா கமல்ஹாசன் அவங்களுடைய உலகநாயகன் அவங்களுடைய படங்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு ஹிட் அவங்களுக்கு கிடைச்சிட்டு வந்துகிட்டு இருக்குது. ரீசெண்டா வந்த ஒரு படத்தை தவறன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தக் லைஃப் படத்தை பத்தின ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்பவுமே பெருசா பில்ட் ஆயிருக்குது. ஆஸ்கர் ப்ரொஜெக்ஷன் இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல டெய்லி எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது, எந்த விஷயத்தை பத்தி வைரலா ஓடிக்கிட்டு இருக்குது, எந்த விஷயம் எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷன் எடுத்து தான் நம்ம உங்களுக்கு கண்டென்ட்டா டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல நம்ம என்ன கண்டென்ட் கொடுத்துருக்கோங்கிறத நீங்க பாத்துட்டீங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.